கரூர்ல நடைபெற்ற இந்த சம்பவத்தை பத்தி தான் எல்லாருமே பேசி இந்த சம்பவத்துக்கு அவங்க காரணம் இவங்க காரணம்னு மாறி மாறி குற்றஞ்சாட்டி இருக்கிறாங்க இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வைப்போம் இந்த ரசிகர்கள் அப்படின்ற பேர்ல இருக்கக்கூடிய இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகள் இருப்பாங்களா அந்த மன நோயாளிகிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் என்னன்னா ஐ ஸ்டாண்ட் வித் விஜய் அப்படின்ற இப்படி பயன்படுத்தக்கூடியவங்க யாராவது ஒருத்தவங்க வீட்டுல அப்பாவோ அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ தம்பியோ அண்ணனோ யாராவது ஒருத்தங்க இந்த கூட்ட நெரிசல் சிக்கி செத்து போயிருந்தாங்கன்னா தான் நீங்க வந்து ஸ்டாண்ட் வித் விஜய் இந்த நேரத்தில் பதிவு போட்டு இப்படி பதிவு போடக்கூடிய எவனாவது ஒருத்தன் அந்த கரூர்ல அந்த மருத்துவமனைக்கு போய் அந்த செத்து உடம்புக்கு மாலை போட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்க அப்பாவையும் அவங்க அம்மாவையும் பார்த்து அவங்க கதறக்கூடிய அந்த கதறல் சத்தத்தை கேட்டுருந்தீங்கன்னா இப்படிலாம் பதிவு போட்டிருப்பீங்களா நீங்கள் போட்டுப்பீங்களா எங்கேயோ உட்காந்துட்டு மயிரே போச்சுன்ட்டு நீங்க நேசிக்க கூடிய விஜய் அப்படின்ற ஒருத்தருக்கு வந்து ஐ ஸ்டாண்ட் இருப்பீங்களே எப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கான்னு ஒரு சின்ன குழந்தை சொல்லுது நான் செத்து போனாலும் எனக்கு கவலை இல்லைன்னு சொல்லுது அந்த குழந்தை செத்து போயிருச்சுன்னா விஜய மாச்சுட்டு போயிருவான் ஆனா அந்த குழந்தைய சுத்தி அவங்க அப்பாவும் அவங்க அம்மாவும் தான் உட்காந்து எடுத்து இருப்பாங்க ஒருத்தர் சொல்றான் ஒரு குழந்தை வந்து செத்து போயிருச்சுன்னா அடுத்து பெத்துக்கலாம் ஆனா தளபதி ஒரே ஒரு தளபதி தான் பாருங்க இந்த மாதிரி மன நோயாளிகளை யார் உருவாக்கி வச்சிருக்காருன்னா நம்ம தளபதி விஜயவர்கள் உருவாக்கி வச்சிருக்க